JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடத்து. இதனுடைய விளக்கம் என்னவெனில், ஆசை ஏதும் இல்லாதவனாகிய இறைவன் மீது பற்று கொள்க. அவர் மீது பற்று கொள்வது நம் ஆசைகளை விடுவதற்கே. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: நாங்கள் எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை பற்றி கொண்டு என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நடப்போம். இன்னுமாய் திருவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: கிறிஸ்துவோ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மையுள்ளவராயிருக்கிறார். நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டலையும் முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமேயாகில் நாமே அவருடைய வீடாயிருப்போம். இன்னுமாய் சத்தியவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். சிந்தனைக்கு: இந்நாள் மட்டும் நீங்கள் செய்தது போல உங்கள் தேவனாகிய கர்த்தரை பற்றி கொண்டிருங்கள். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று யாக்கோபு உம்மை பற்றி கொண்டது போல நாங்களும் உம்மை முழு மனதோடு உறுதியாய் பற்றி கொண்டு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றுக்கொண்டு சாட்சியாய் ஜீவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.